உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிக்கன் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கப்பு கடலை பருப்பு எடுத்து தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச கடலை பருப்பை நல்லா தண்ணி இருத்துட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 4 பச்சை மிளகா உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது சோம்பு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்ந்துட்டு இதை எல்லாமே வந்து நல்லா ஒரு கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சா போதும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும் டெக்ஸ்சர். இப்போ இதை வந்துட்டு நம்ம வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தை, மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி இப்போ துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நம்ம கட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். ஸோ எலும்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. எலும்பு இருந்தால் அதில் தட்டுப்படும், அதனால் எலும்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் வாங்கும்போதே போன்லெஸ் சிக்கனாக வாங்கிக்கிங்க. ஸோ இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பல்ஸ், 1லேருந்து ஒரு 2 பல்ஸ் மட்டும் போட்டு விடுங்க. இந்த மாதிரி ஆகிடும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வடையில் தண்ணி இருக்காது. இல்லைன்னா தண்ணி கோத்த மாதிரி ஆகிடும், அது டேஸ்ட்டும் இருக்காது. தண்ணி ஒரு பொட்டு கூட இல்லாமல் பல்ஸ் மோட்டில் ஒரு 2லேருந்து 3 பல்ஸ் மோட் போட்டால் போதும். இப்போ இந்த அரைச்ச கொரகொரப்பான சிக்கனை நம்ம வடை மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒன்று போல். இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்தது வந்து கருவேப்பிலையும் கட் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் திருப்பி ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்துட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் உப்பு வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூனுக்கு தான் எடுத்துருக்கிறேன். ஸோ சின்ன டீஸ்பூனில் நான் எடுத்துக்கிறதுனால 2 வாட்டி போட்டுக்கிறேன். அதனால் நீங்கள் பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பொட்டுக்கடலையே நல்லா பவுடராக்கி வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம உடச்ச கடலையை மிக்சியில் போட்டு அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை வந்து நம்ம திரட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக திரட்ட வேண்டாம், கொஞ்சமாக உருண்டை பண்ணிவிட்டு மீடியமாக திரட்டினா போதும். அப்போ தான் வந்துட்டு உள்ளெல்லாம் நல்லா வந்து வெந்து வரும் எண்ணெயில். ஸோ மீடியமாக திரட்டிக்கங்க.
இப்போ வடைக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்ட பிறகு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்துட்டு நல்லா ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, அதே மாதிரி ஹீட்டே இல்லாமல் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அந்த டைமில் நம்ம போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் ஓரளவுக்கு சூடான பிறகு நம்ம வந்துட்டு ஒன்று ஒன்றா இறக்கிக்கலாம். எண்ணெயில் ரொம்ப பார்த்து பொறுமையாக இறக்குங்க. ஸோ இப்போ வடை திரட்டி வச்சதை எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு சைடு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி அடுத்த சைடு வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 7 மினிட்ஸ் தான் ஆகும், 5 to 7 minutes தான் ஆகும். ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாதான் வந்துட்டு சிக்கனும் உள்ளே நல்லா வெந்து வரும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்துட்டு வடையை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் வடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.